நீ ஒரு பொழுதும் அந்த உறவை விட்டுவிட நினைக்கவில்லை. உன்னை இழக்கும் உறவுகளை மெல்ல விட ஆரம்பித்தாய். அதுதான் இந்த மாற்றத்தின் உண்மை. இன்று இரவுக்குள் இந்த விஷயத்தில் ஒரு அதிசயம் நடக்கும். சில இரவுகளில் நீ தனியாக இருக்கும் பொழுது உன் மனம் உன்னிடமே கேட்கும், நான் இவ்வளவு தூரம் தள்ளி நின்று விட்டேனா? இந்த கேள்வி பயம் இல்லை, அது உன் மனம் சரியான இடத்தில் நிற்கிறதா என்று சரிபார்க்கும் செயல்தான். இங்கு உனக்கு நான் நேரடியாக சொல்கின்றேன், உறவுகள் உன்னை கலைத்தது உன் குறை அல்ல, நீ அளவில்லாமல் கொடுத்ததின் விளைவுதான். இனி அளவோடு கொடு, அளவோடு நெருங்கு, அது அளவோடு எதிர்பார். அதுதான் நீண்ட நாட்கள் நிம்மதியாக வாழ நான் காட்டும் வழி. இனிமேல் எல்லா அழைப்புக்கும் உடனே ஓட வேண்டியதில்லை. எல்லா பிரச்சனையிலும் நீ நடுவில் நின்று தீர்க்க வேண்டியது இல்லை. சில நேரங்களில் பின்னால் நிற்பதும் ஒரு பொறுப்புதான். இப்பொழுது நீ மெதுவாக இன்னும் கற்றுக்கொண்டிருக்கிறாய், இது என் பொறுப்பு இல்லை, இது எனக்கு சரியில்லை, இங்கே நாம் நிறுத்தி கொள்ளலாம். இப்படி ஒரு சில முடிவுகளை நீ எடுத்திருக்கின்றாய். இது உன்னை கனமாகவோ கடினமாகவோ மாற்றவில்லை, உன்னை ஒரு நீடித்த நிலையான மனப்பக்குவத்தை கொடுத்திருக்கின்றது. அமைதியாக நீ இப்பொழுது இருக்கின்றாய் என்றால் அது உன் இழப்பு அல்ல, உன்னுடைய பலம். இந்த பலம் எப்பொழுதுமே இருக்குமே ஆனால் வாழ்க்கை உன்னை சுலபத்தில் தோற்கடித்துவிட முடியாது. தனிமையை எதிரியாக பார்க்காமல் அதில் நிம்மதி காண கற்றுக்கொள்வதுதான் மிகவும் சிறப்பான ஒன்று. உன்னுடைய தரத்தை நீ எப்பொழுதுமே உயர்வாக மதிப்பீடு செய். நீண்ட காலம் மனதில் போட்டு எதையும் சுமந்து கொண்டிருக்காமல் இருக்க வேண்டிய விஷயங்களை என் பாதத்தில் வைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. உன் வாழ்க்கையில் மிக பெரிய அதிசயம் இப்பொழுது நடக்கப் போகின்றது. அதற்கான அற்புத தருணத்தில் நீ இருக்கின்றாய். அதனால் தான் என் வாக்கை இப்பொழுது நான் கொடுக்க வந்தேன். நல்லது நடக்கும். இப்பொழுது ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள ஆரம்பித்திருக்கின்றாய். உள்ளுக்குள் ஒத்துக்கொண்டு விட்டாய், எல்லோரையும் திருப்திப்படுத்த முடியாது என்று. இந்த ஒப்புதல் உன்னை வருத்தவில்லை, மாறாக உன்னை லேசாக மாற்றியிருக்கிறது. முன்பு நீ எல்லோருக்குமானவனாக இருக்க முயன்றாய், அதனால் உனக்கே உனக்கானவனாக உன்னால் இருக்க முடியவில்லை. இப்பொழுது நீ உன் நாளை இப்படிதான் பார்க்கிறாய். இன்று என் மனம் சோர்ந்தால் நான் அதை மறைக்க வேண்டியது இல்லை. இன்று பேச மனசில்லை என்றால் நான் விளக்கம் சொல்ல வேண்டியது இல்லை. இந்த சுதந்திரம் வெளியிலிருந்து வரவில்லை, உள்ளுக்குள் இருந்து உனக்குள் வந்திருக்கின்றது. நீ இன்று குறைவாக எதிர்பார்க்கிறாய், அதனால் உன் வாழ்க்கை சிறியதாகி விட்டது என்று நினைத்து விடாதே. மாறாக உன் மனம் விரிவாகிவிட்டது. எதிர்பார்ப்பு குறைந்ததும் கோபம் குறைந்து விட்டது, பொறாமை குறைந்து விட்டது, ஒப்பீடு குறைந்து விட்டது, மனம் சுத்தமாகிறது.
ஒரு விஷயம் உனக்கு புரிந்திருக்கலாம். மக்கள் பெரும்பாலும் நாம் நினைப்பது போல நடக்க மாட்டார்கள். அதற்காக நீ கசப்பானவனாக மாறவில்லை, நீ யதார்த்தமானவனாக மாறியிருக்கிறாய். யதார்த்தம் மன அமைதிக்கு மிகப்பெரிய அடித்தளம். இப்பொழுது நீ வாழ்க்கையை இப்படி பார்க்க ஆரம்பித்திருக்கிறாய். என்ன கிடைக்கிறது என்பதை விட என்னை காயப்படுத்தவில்லை என்பது முக்கியமாக, யார் வந்தார்கள் என்பதை விட யார் அமைதியை கொடுத்தார்கள் என்பதை முக்கியமாக பார்க்க ஆரம்பித்திருக்கிறாய். இந்த பார்வை உன்னை மெதுவாக நிம்மதிக்கு கொண்டு செல்கிறது. இங்கே நான் உனக்கொன்று சொல்கின்றேன். நீ எதிர்பார்ப்பை குறைத்தது உன் கனவுகளை கைவிட்டதாக அர்த்தமல்ல. உன் மனதை நீ காப்பாற்றி இருக்கின்றாய். இனிமேல் உனக்கே எதிராக நீ வாழ வேண்டியது இல்லை. நீ இன்னும் நல்லவன். ஆனால் இப்பொழுது அந்த நல்ல தன்மைக்கு ஒரு எல்லை இருக்கிறது. அந்த எல்லை உன்னை தடுக்கவில்லை, உன்னை பாதுகாத்திருக்கிறது. இன்று நீ குறைவாக எதிர்பார்க்கிறாய் என்றால் நீ சுமையை இறக்கிய மனம்தான் அது. சில மனிதர்கள் எதிர்பார்ப்பில் மூழ்கி மன அமைதியை இழக்கிறார்கள். நீ எதிர்பார்ப்பை குறைத்து உன் வாழ்க்கையை மெதுவாக சீர்படுத்தி கொண்டிருக்கிறாய். இந்த பயணம் சத்தமாக இருக்காது, ஆனால் நிலையானதாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் இனி உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மகிழ்ச்சியை நீ பார்ப்பாய். தன்னம்பிக்கையோடு தைரியத்தோடு மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் வெற்றியையும் நீ காண்பாய். நல்லது நடக்கும்.